அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஹரிகர சுப்பிரமணியன். சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணத்தை பற்றி இன்றைய பதிவு. ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரக்கூடிய இந்த சந்திர கிரகணம் நமது இந்தியாவில் தெரியக்கூடிய கிரகணமாக அமைகிறது. முழு சந்திர கிரகணமாக இருக்கக்கூடிய இந்த கிரகணம், அதாவது எட்டாம் தேதி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று கிரகணமானது இரவு பொழுது ஏழாம் தேதி இரவு எட்டாம் தேதி அதிகாலை என்று குறிப்பிடப்பட்டு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் சந்திரன் என்பவர் ராகு கேது என்ற கிரகங்களோடு ராகுவுடைய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய சதய நட்சத்திரத்தில் ஒன்று முப்பத்தி ஆறுக்கு இரவு, அதாவது இரவு ஒன்பது ஐம்பத்தி ஏழில் இருந்து அதிகாலை ஒரு மணி வரை இந்த சந்திர கிரகணமானது இருக்கிறது. மத்திய பொழுதானது பதினொன்று நாற்பத்தி ஒன்றில் அமையக்கூடிய இந்த சந்திர கிரகணம். சந்திர கிரகணம் சந்திர கிரகணம் என்று சொல்கிறீர்களே, இது எங்களுக்கு என்னதை கொடுக்க போதியா? நைட்டு தானையா அந்த வருது சந்திர கிரகணம், நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு கேட்குறவங்க நிறைய பேர் உண்டு. சந்திரன் என்பவர் நம்மளுடைய ஒளி கிரகம். சூரியன் ஒரு ஒளி கிரகம், சந்திரன் ஒரு ஒளி கிரகம். இருள் என்ற ஒரு அமைப்பை கொண்ட கிரகங்கள் இரு கிரகங்கள், சாயா கிரகங்கள் என்று சொல்வோம். அந்த சாயா கிரகங்கள் சுவாமி, அதாவது சந்திரன் மேல் பட்டாலோ அந்த சந்திரன் என்பவர் நம்மளை இருள் வைக்கக்கூடிய மனம் மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொண்டிருப்பதோ இந்த சந்திர கிரகத்துக்கு ஒரு அமைப்பாக அமையும். சரி, இந்த சந்திர கிரகணத்தினால் நமக்கு என்ன நன்மைகள் என்ன தீமைகள் என்று ஏற்படும் என்று பார்த்தால், கர்ப்பிணி பெண்கள், முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் அவர்கள் இந்த நேரத்தில் ஒன்பது பத்து மணியிலிருந்து ஒரு பத்து மணியிலிருந்து இரவு ஒரு மணி வரை அவர்களுக்கு எந்த விதமான, அதாவது பாத்ரூம் போகணும் அப்படின்னு நினச்சா கூட அந்த நேரத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடாக வச்சுக்கணும். ஒரு இருளடைந்த ஒரு ரூமில் தான் இருக்க வேண்டும். ஃபேன் ஓடிக்கலாம்.
அதே மாதிரி மற்றவர்கள் பூஜை செய்பவர்களோ, பூஜை செய்வோம் ஜப பாராயணம் செய்பவர்களோ அனைவரும் இந்த சந்திர கிரகணத்தன்று என்ன செய்து கொள்ளலாம் என்று பார்த்தால் பூஜைகள் செய்து கொள்ளலாம். ஒரு மந்திரத்திற்கு ஒரு லட்சம் உருவானது ஏறப்படும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. அதே போல சந்திர கிரகணம் என்பது நம்மளுடைய வாழ்க்கையிலே எல்லா விதமான நன்மைகள் தருமா என்று பார்த்தால் அது இன்றைய பொழுதுபோக்கும் என்று கேட்டால் செவ்வாயுடைய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய அவிட்டம், சந்திரனுடைய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய சதயம், பூரட்டாதி குருவுடைய நட்சத்திரமாக இருக்கிறது, திருவாதிரை சுவாதி என்று சொல்லக்கூடிய இந்த ராகுவுடைய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய நட்சத்திரத்திற்கு பரிகார தோஷங்கள் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்று சாஸ்திரம் கூறப்படுகிறது. ஆகவே மறுநாள் காலை எந்தித்து வழக்கம்போல் ஸ்நானங்கள் செய்து இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு அருகில் உள்ள கோயிலில் உளுந்து உளுந்து மற்றும் அதனுடைய தானியங்களை அர்ச்சகரிடம் சொல்லி கொடுத்து பயன்படுத்தி கொண்டால் தோஷ நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. தோஷம்னா என்னையா அப்படின்னா வந்த வினை வருகின்ற வினை அனைத்தையும் இந்த ராகு தோஷம், இந்த தானம் செய்வதால் தோஷம் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரத்துக்காரர்கள் பரிகாரம் செய்வதே ஒரு உத்தமம். ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஏழு எட்டு ஏழாம் தேதி இரவு எட்டாம் தேதி காலை என்று சொல்வார்கள். ஒன்பதாம் ஒன்பதாவது மாதம் இந்த சந்திர கிரகணமானது வருகிறது. ஆகவே சந்திர கிரகணத்தை அனைவரும் தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வோர் ஹரிஹர சுப்பிரமணியன். வணக்கம்.